இல்லை ஆக்கங்கட்ட கூவை இல்லை, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். நண்பர்களே, இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா நம்ம எல்லாரும் தெரிஞ்ச இளவரசன் தங்கமயில் ஃபேமிலி elagayu ஃபேமிலி பற்றி தான் பேச போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்போ தான் நான் பேசுகிறேன் தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். அப்புறம் நண்பர்களே, இந்த பதிவு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தங்கச்சி காயத்ரி அம்மாவுக்கு தான். காயத்ரி தங்கச்சி ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இளவரசன் வந்து கண்டிப்பாக திருந்தவே போகிறது இல்லை, திருந்தவும் மாட்டார். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அவரும் வயாமல் சத்தியம் பண்ணுறதும் நான் குடிக்க மாட்டேங்கிறதும், நாளைக்கு திருப்பி குடிக்கிறதும், திருப்பி குடிக்க மாட்டேன் சத்தியம் பண்ணுறதும், திருப்பி குடிக்கிறதும் இதே வாடிக்கையாக இருக்குது. இப்போ வந்து வாங்கிட்ட அவர் வந்து இப்போ காசு கேட்டுக்கிட்டு இருக்காரு, ஏதோ வக்கீல் ஃபீஸ் கொடுக்கணும் அப்படின்ட்டு. நான் என்ன கேட்கேன், இந்த காசு அதிகமாக வந்தாலே அந்த பணத்தை வச்சு ஏதாவது ஒன்று பண்ண தோணும். அதை வச்சு ஒன்று இன்னும் கூட கொஞ்சம் சம்பாதிக்கணும், இல்லை பிள்ளைகளுக்கு எதாவது பண்ணணும், பொண்டாட்டிக்கு எதாவது பண்ணணும்னு சொல்லி பண்ணணும். ஆனால் இவர் தேவையில்லாத கெட்ட ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து குடிச்சிக்கிட்டு தான் அலையுதாரு. நீ எத்தனையோ வாட்டி சொல்லி தான் பார்க்குற, கேட்க மாட்டேக்காரு. நீ என்ன செய்யறதுமா, ஆயிரம் ஐநூறுலாம் கேட்டால் கொடுக்காது, ஐம்பது ரூபா நூறுரூவா கொடுத்து பாக்கெட் மணியாக கொடுத்து விடு. அப்போந்தான் அவங்களுக்கு துட்டோட வடவர்த்தம் தெரியும், குடிக்க மாட்டார். துட்டு நீ அதிகமாக கொடுத்தானாவும் அந்தால ஃப்ரெண்ட்ஸில் கூட்டி மொத்தமாக கூட்டிகிட்டு போய் குடிச்சு கும்மாளம் போட்டு நான் சண்டைக்காடாய் திருப்பி உடனே அடிப்பேன் வரும்பார், பேசுவார், வைப்பார், திருப்பி பிரச்சனையில் போய் நிற்கும். நீ வந்து காசு பணம் கேட்டால் கொடுக்காத. அப்போந்தான் அவருக்கு தெரியும், இந்த வே- வேலைக்கு அனுப்புமா. ஆமாம், வேலைக்கு அனுப்புனா மட்டும்தான் துட்டோட வடவர்த்தம் என்ன, பொண்டாட்டி பிள்ளைகளை எப்படி காப்பாற்றணும், நம்ம எப்படி குடிக்காமல் இருக்கலாம் வைக்கணும்னு அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். சும்மா போட்டு எப்போ பார்த்தாலும் அது வந்து துட்டை கொடுக்கறதும் வாங்குறதும் குடிக்கிறதும் சண்டை போடுறதும் இது என்ன நல்லா இருக்குது? ஆ? நீ ஒரு முடிவு எடுத்திருக்க, அந்த முடிவிலே போ. லாஸ்ட் சான்ஸ் ஒரு சான்ஸ் வேணா அவருக்கு கொடுத்து பாரு இளவரசனுக்கு, திருந்துறதான் பாரு, இல்லையா அதுக்கப்புறம் உன் முடிவு. என் வாயால் எதுவுமே சொல்ல மாட்டேன். ஆனால் நீ இந்த காசு காசு கொடுத்து நீ பழக்காத அவருக்கு. காசை வாங்கி நீ பத்திரமா வச்சுக்கோ. ஐம்பது ரூபா செலவு கொடுத்து விடு, இந்தா வச்சுக்கோ, நீ கொடுத்து விட்டுக்கோ. வீட்டுக்கு ஜாமானுமா நூறு ஐம்பது இரநூறு கொடுத்து நீ கூட போயிரு. இல்லை ஐயாயிரம் பத்தாயிரம் கேட்கறா கோர்ட்டுக்கு போகணுன்ட்டு, அந்த கோர்ட்டுக்கு போகும்போது ஃபீஸ் கட்டுங்கிறதுனால அந்த ரூபாய்ங்க நீ என்ன செய்யணும்னா நீ கூட போய் ஃபீஸை கட்டிட்டு வந்துரு கோர்ட்டுக்கு போய் அவர் கூட போய் அவர்கிட்ட கொடுத்து விட்டுறத. திருப்பி குடிச்சு உடம்பு இருக்கிறதுக்கு திருப்பி பிரச்சனை தான் வரும். என்ன சொல்கிறேன்னு தெரியலப்பா, ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஒரு நல்ல குடும்பம், நல்ல ஃபேமிலியில் ஒரு அழகான மனைவி குழந்தை இருக்குது, இப்படி போட்டு பண்ணிக்கிட்டு இருக்காரு இளவரசனே. சரி, லாஸ்ட்டாக ஒரு சான்ஸ் திருந்ததுக்கு வாய்ப்பு கொடுத்து பாருமா காயத்ரி தங்கச்சிம்மா. அதுக்கு மேலே அண்ணன் எதுவும் சொல்ல விரும்பலை. ரைட்டு, ஓகே, ரைட் நண்பர்களே, உங்கள் வீடியோ பிடிக்கும் நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், share பண்ணுங்கள். மறக்காம நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி பெல் அமைக்கிறீங்க. நன்றி, வணக்கம்.